அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி பார்த்தோம்மா சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறதுங்க. சூரிய கிரகணத்தோடு பார்த்தீங்க அப்படின்னா மகாலயபட்ச அமாவாசையும் வருகிறது. அப்படிங்கிறதுனால இந்த கிரகணம் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதிலும் இந்த கிரகண நேரத்தில் உருவாகக்கூடிய நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது 100% உங்களுடைய விதியை தலைகீழாக மாற்றக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த விதி அப்படின்றது எடுபடுமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து நவ கிரகங்களினுடைய அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது மேலும் என்னென்ன பலன்கள் என்னென்ன விஷயங்கள்ல ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடத்தினுடைய இரண்டாவது மற்றும் கடைசி கிரகணமாக பார்த்தோம் அப்படின்னா சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறதுங்க. இந்த கிரகணம் அப்படிங்கிறது பகுதி நேர கிரகணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் அதாவது செப்டம்பர் பார்த்தோம் அப்படின்னா 21ஆம் தேதி பார்க்கும் பொழுது இரவு 10 மணிக்கு மேலே இந்த கிரகணம் ஆரம்பிக்கிறது. இரவு நேரத்தில் ஆரம்பிக்கிறது அப்படின்றதுனால இதனுடைய தாக்கம் இந்திய மக்களுக்கும் சூதக காலமும் கிடையாது அப்படின்னாலும் கூட இது நவ கிரகங்களை பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த தாக்கம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் அவங்க சில பல விஷயங்களில் கொஞ்சம் உஷாராக கவனமாக இருக்கணும். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. உங்களுடைய சேமிப்பை நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்க. முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எக்காரணத்தை கொண்டும் மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு, தெரியாத மனிதர்களின் பேச்சை கேட்டு பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. பணத்தை யாரிடமிருந்தும் கை நீட்டி வாங்க வேண்டாம். அதே சமயம் ஜாமீன் கையெழுத்தும் போடக்கூடாதுங்க. செலவையும் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. மற்றபடி வேலையில ஒரு சுமாரான பலன்கள் இருக்கும். குடும்பத்திலையும் ஓரளவுக்கு உற்சாகம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. புதிய முயற்சிகளை தற்சமயம் நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பலன்களை எதிர்பார்க்கலாம். நீங்க நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வியடைந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் கையில எடுத்து பாருங்க. எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல வருமானம் அப்படிங்கிறது திருப்திகர வகையில இருக்குங்க.
நீண்ட நாட்களாக வராது அப்படின்னு நினைச்ச பணம் கடவுள் உங்க கையில கொண்டு வந்து சேர்க்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். வேலையில திறமை வெளிப்படுங்க. ஓரளவுக்கு நல்ல விஷயங்களும் தங்களுடைய வாழ்க்கையில நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் வெளியில எல்லாம் நல்லதாக நடந்தாலும் சரிங்க, குடும்பத்துல சில பல பிரச்சனைகள் எழலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவுகள் ஏற்பட செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே போல மனைவிமார்கள் கணவரிடம் பொய் சொல்லக்கூடாது. எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்தா இந்த காலம் முழுவதும் சண்டைகள் குறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி எதிரிகளோடு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எதிரிகளை எக்காரணத்தை கொண்டும் குறைவாக எடை போடாதீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க பெறுங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் நீங்கள் எல்லா வேலையையும் ஒரு டைம் டேபிள் போட்டு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். நேரத்தை அனாவசியமாக வீணடிச்சிட்டிங்க அப்படின்னா பிறகு ஒரே நாளில் அனைத்து வேலை பளுவும் தங்க தலைமையில வந்து விழுந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கொஞ்சம் துணிச்சல் இந்த காலகட்டத்தில் வெளிப்படவும் செய்யலாம். எவ்வளவு நாள் ரொம்பவும் அமைதியாக இருந்த இடத்துல கூட இந்த காலகட்டத்தில் பொங்கி எழுந்து விடுவீங்க. கொட்ட கொட்ட எத்தனை நாள் தான் குனிய முடியும்? எதிரிகளை குறைவாக எடை போடாதீங்க. எதிரிகளையும் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் சூறையாட ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் வேலையிலையும் வியாபாரத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா படு சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியம். தங்களை பார்த்தாலே அதிரடி தான் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்றைய காலகட்டம் தங்களுடைய அதிரடியான செயல்கள் வெளிப்படவும் ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு மன தெளிவு உண்டாக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் எந்த குழப்பமும் இருக்காது. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சாதாரணமாக அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சுலபமா ஒரு முடிவை எடுத்துடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பதோடு மட்டும் இல்லாம தங்களுடைய நண்பர்கள் உறவுகளையும் வாழ்க்கையில மேல உயர்த்தி விட நிறைய ஆலோசனைகளையும் கொடுப்பீங்க. அதே சமயம் தேவையற்ற பிரச்சனைகள் இந்த மாதகட்டத்துல விலகிவிடும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக தங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த எதிரி பிரச்சனையும் நீங்குங்க. நிதி நிலைமையும் ஓரளவுக்கு சீராக ஆரம்பிச்சிடும். திருமணத்திற்கு நல்ல வரனும் அமைய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் ஓரளவுக்கு அதிர்ஷ்டமும் தங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத இடத்துல இருந்து பணம் வரும். எதிர்பாராத இடத்துல இருந்து நல்ல செய்திகளும் தேடி வரும். அதே மாதிரி யாரையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எதிர்த்து பேச வேண்டாம், அவமானப்படுத்தியும் பேச வேண்டாம். எந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாலும் ஏதோ ஒரு நல்லது தங்களுக்கு மறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை அலசி ஆராய்ந்து எடுக்கிறதுல தான் தங்களுடைய திறமையே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வேகமாக செயல்படுறதை விட கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படுவது அப்படிங்கிறது அவசியங்க.
இந்த காலகட்டம் கொஞ்சம் வேலை பளு இருக்கத்தான் செய்யும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் இருக்கலாம். சுப செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு விடுமுறை நாட்கள் வரப்போகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் கூடுதலாகவே இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வியாபாரியை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கம் இருந்தாலும் வரவு அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரே சீராக இருக்கவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் இருக்கு. அது தங்களுக்கு லாபமாகவும் இருக்க பெறலாம். வங்கி கணக்கில் ரொக்க இருப்பு அதிகரிக்க செய்யும். இதுவரைக்கும் கடினமாக இருந்த காரியங்கள் கூட எளிதில் கைகூட ஆரம்பிச்சிடும். பயிர் விளைச்சல்கள் அதிகரிக்கவும் செய்யும். சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. குடும்ப உறவுகள் பரிபூரணமாக ஒத்துழைப்பு கிடைக்க பெறுவாங்க. அதே மாதிரி பொருளாதார உயர்வுனால எப்போதுமே மனதில் மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புண்ணியத்தல யாத்திரைகள் ஏற்படலாம். குடும்பத்தாருக்கும் அவர்கள் ஆசைகள் நிறைவேறுவதால் குதூகலமாகவே இருப்பாங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அதிகரிக்கவும் செய்யும். பூமி வீடு மூலமா லாபங்களும் ஏற்படலாம். எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்பட செய்யும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பக்தி மார்க்கம், பக்தி சொற்பொழிவுகள், பாடல்கள் கேட்கறதுல ஆர்வம் அதிகரிக்க செய்வதோடு ஆன்மீகம் ரீதியான நாட்டமும் தங்களுக்கு அதிகரிக்க செய்யலாம். எதிர்பாராத தனவரவு ஏற்படுங்க. அதே சமயம் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தபடி அரசு உதவிகள் அனைத்தும் தாமதமின்றி கிடைக்கப்பெறுவீங்க. பெரிய மனிதர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் ஆதரவால நினைத்த காரியங்கள் எளிதில் முடிவடையும். சில நேரங்களில் சுறுசுறுப்பான நிலையும் மனோபயமும் நிலவும். தொழில் சம்பந்தமான திடீர் பயணங்களால ஆதாயங்கள் உருவாகலாம். பழைய கடன்களை அடைக்க புதிய கடன்கள் வாங்கவும் நேரலாம். இடைவிடாத பணி காரணமா நேரத்திற்கு உணவு உண்ண இயலாமலும் போகலாம். தொழிலில் புதிய விரிவாக்கங்கள் செய்வதால் எதிர்பாராத அளவுக்கு அசாத்திய வளர்ச்சி ஏற்படும். மேலதிகாரிகளின் உதவி மற்றும் அனுகூலத்தால் உயர் பதவிக்கான சிபாரிசுகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம பெரிய மகான்களினுடைய ஆசையும் புதிய அரசு தொடர்புகளும் தங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். போட்டி பந்தயங்கள்ல வெற்றி பெறுவீங்க. சிலருக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கவும் பெறுவீங்க. வியாபாரம் சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் கிடைக்கப்பெறும். அதனால ஆதாயங்களும் ஏற்படும். பணம் வந்தா செலவுகளும் வரும் தானே. அதே மாதிரி கேளிக்கை, பிறந்த நாள் விருதுகள் அப்படின்னு செலவுகளோடு மகிழ்ச்சியும் பொங்கும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல புது பதவிகள், அதன் மூலமா வருவாய் பெருக்கமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பிரபலமானவர்களினுடைய நட்பால தங்களுக்கு வேண்டியதை சாதித்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். தங்கள் சிறந்த பணிக்காக மேலதிகாரிகளால் மெச்சப்படுவீங்க. பதவி உயர்வு எளிதாக கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. சிலரை பொறுத்த வரைக்கும் தலைவலி, கண்ணில் பிரச்சனைகள் வந்து சீராகிடும். இருப்பினும் கவலை வேண்டாம். பெண்கள் தங்களுடைய சேமிப்பை வைத்து புதிய ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வேளாண் பொருட்கள் உற்பத்தி விவசாயிகளுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீணான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருப்பது நல்லது. அதுபோல் தங்கள் எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பதும் நல்லது. பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது இழப்பை தங்களால் சரிகட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குடும்பத்தினர் ஒத்துழைப்பால் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம்.